வருவாய்த்துறையில் காலியாக இருக்கிற அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலை வாய்ப்புக்கான தகவல்கள் மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவல்களையும் ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க Whatsapp குரூப் லிங்க், அதுக்கப்புறம் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்புக்குள்ள மறக்காமல் வந்து இணைங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வருவாய்த்துறையில் காலியாக இருக்கிற அலுவலக உதவியாளர் பணியிடங்களை, அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பணியிடங்களை நிரப்ப ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த அறிவிப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுத்துட்றாங்க. அந்த ப்ரெஸ் நியூஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்டங்களிலும் வருவாய்த்துறையில் காலியாக இருக்கிற அலுவலக உதவியாளர் பணியிடங்களை அந்தந்த மாவட்ட மாவட்டத்தை சார்ந்த கலெக்டர்களின் நேர்முக உதவியாளரே வந்து நியமிச்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வந்து தமிழக அரசின் கூடுதல் தலைமை செயலாளர் அமுதா அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள மாவட்ட வருவாய் அலுவலர், வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர் அலுவலகங்களில் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், அதாவது அலுவலக உதவியாளர் பணிகள் வந்து நிரப்பப்படாமல் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடங்களை வந்து பார்த்திங்கன்னா கலெக்டருடைய நேர்முக உதவியாளரே வந்து நிரப்பிக்கொள்ளலாம்னு சொல்லிட்டு அரசு வந்து ஒப்புதல் அளிச்சிருக்கு ஆல்ரெடி. ஆனால் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பணிக்கு வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடங்களை வந்து நிரப்பாமல் இருக்காங்க. இதனால் பல்வேறு சிக்கல்கள் ஏற்படுதுன்னு வந்து அறிவிச்சிருக்காங்க. எனவே உடனடியாக வருவாய்த்துறை அலுவலகங்களில், அதாவது தாலுகா ஆஃபீஸில், கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கிற அலுவலக உதவியாளர் பணியிடங்களை எந்த விதமான தாமதம் என்று உடனடியாக வந்து நிரப்பணும்னு சொல்லிட்டு தமிழக அரசின் கூடுதல் தலைமை செயலாளர் அமுதா அவர்கள் வந்து உத்தரவிட்டுள்ளார். சரி, இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் நியூஸ் வந்து வெளியாயிருந்துச்சு. அதாவது அந்த ஜிஓ வந்து வெளியாயிருந்துச்சு. அந்த ஜிஓ வந்து படி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூற்றி அறுபத்தாறு அலுவலக உதவியாளர் வருவாய்த்துறையில் காலியாக இருக்கிறதா, மாவட்ட வாரியாக இருக்கிறதா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது எந்த டேட் வரைக்கும் வந்து காலியாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து இப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆகிற ஸ்டேஜ் வந்து இருக்குது. இதனால் இந்த காலி பணியிடங்களோட எண்ணிக்கையும் இப்போ வந்து அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. மேலும் இந்த பணிக்கான அறிவிப்பு வெளியான உடனே மாவட்ட வாரியாக அறிவிப்பு வந்து வெளியாகும். ஸோ வெளியாகின உடனே நம்மளுடைய யூடியூப் சேனலில் அப்டேட் பண்ணுறோம் மற்றும் நம்மளுடைய வெப்சைட்லேயும் வந்து அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.